ஏய், யார் வந்திருப்பாரு?
ஐயா, நாராயணா நாராயணா என்று யாரும் தெரியல.
வந்துடுயா?
நமது சப்பையை
சமய சமய தேடி
உங்கள் கொட்டைகளை நாடி வந்திருப்பது யார்?
கோட்டையின் யாரா?
யார்? அந்த நாரத
என்ன கொட்டை போய் நான் கொட்டை. ஏய்,
நாரத மகாமுனிவர் எங்கிட்டு இருக்கிறார்?
எங்க இருக்கிறார்? என் கும்பல் தண்ணி எடுத்து போயேன்.
கைக்கு வந்துக்கிற
நீ செஞ்ச வரை மரியாதையோட அழைத்து கொண்டு வர சபைக்கு.
அந்த முட்டாள
கை கட்டி. ஆமாய் அடக்கத்தோட.
அமரகட்டா ஆனா திரும்ப மூணுக்கு வரா ஒரு போய் தப்பு தப்பா பேசிட்டு காலத்தை உணர்ந்தவரா நாரத மகாமுனிவர்.
என்ன பண்ணுங்க?
நன்மை நடக்கும். கை தட்டி வாய் கொடுத்து இதை அவராக கொடுத்து மரியாதையாக இருக்கிறோம்.
இப்ப பாரு.
அவராக பேசக்கூடாது அவரிடம்.
ஏய், என்ன? வாங்க மரியாதையா. வாங்க மரியாதையா.
போய் கை கட்டணங்க அவர் போய்
அப்பதான்
வர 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 வேண்டும், வர வேண்டும்.
வாங்க வாங்க, கரெக்டா வாங்க.
ஏய், வராத பண்ண முடியல.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக 5 ஸ்டார் நிதி நிறுவனம் விழுப்புரத்தை சேர்ந்த அன்பு உள்ளம் ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். அண்ணாருக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். ஆம்பளையே விட மாட்டாங்க, பசங்க கட்ச சும்மா இருப்பாங்க.
தம்பி, உங்களை நான் பார்த்தது கிடையாது. இன்று நான் பார்க்கிறேன் உங்களை. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏய்,
ஏய், எத்தாரு இது?
பாத பூஜை செய்ய வேண்டாம்.
ஏய், ஏய், போடா, போடா. போற என்ன பாரு. பார்த்தாயாடா?
சுவாமி, உங்களை பார்த்த உடனே மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சுவாமி, மாதவ நாரத மகமுனியே வருக வருக.
வருக வருக சூரன்
மாதவ நாரத மகமுனியே வருக வருக.
மகமுனியே வருக வருக கிருபை
நாரத மகமுனிவர் வர வேண்டும். எதற்காக வர வேண்டும்? புதிய புதிய வீடு வந்திருக்கிறார் என்று கேட்டு பார்ப்போம். சுவாமி,
எந்த பயனோ அறியேன் திருவடி தரிசனம் யான் மறவே.
அந்த பாண்டங்களை அந்த தீமான அந்த பாண்டங்களை அறிந்த தீமான அந்த பரதவனை.
ஆண்டவன்
சுவாமி, இந்த கடவுள் சுவாமி வாழ்த்துங்க சுவாமி, வணங்குகிறேன், வணங்குகிறேன். என்ன சுவாமி வாயத்திருக்கிறா? சுவாமி வாழ்த்துங்க, சுவாமி வாழ்த்துங்க.
போயா ராஜா, போயா சீமானே சீமானே, போயப்பா, உனக்கு எப்படிடா யம வந்தாய்?
ஏய், தூக்கத்தை கேட்டாலும் போனாவா? என்ன பாய போன?
போயா பருப்பு, இது நம்ம மூக்கு நம்ம கையே, இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா தாத்தா கூட்டி போடும்.
அவன் என்ன செய்த?
ராஜா, பஸ்ல சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கு தானப்பா வருவ. நீ தூக்க தன்னை பொம்பளை மேல விழுந்து உதவாங்க வேலை, அதை பார்த்து நாங்க சிரிச்சு காட்டுவோமாப்பா. மதியானம் போன் பண்ணீங்கன்னா ஒரு நேரம் கேட்டேன். நீ சாமத்துக்கு தான் கேட்டியாப்பா? போகாத. நான் இம்மா கத்துறேன், நீ ஏன் என்னன்னு கேட்க மாட்டியா? கேட்கவே மாட்டியா?
அவர்கிட்ட
சாப்பிடடா.
நாகரிக்காம நாகாக்க மாட்டான்.
நாங்க என் தப்பு மிஸ்டேக்கும் வைக்காதீங்க. இல்ல வந்து ஆட்டோ கம்பெனி செத்துட்டாங்க.
டேய்
நான் சாவு செய்யற சடங்கெல்லாம் செய்யறேன்.
செய்யல
ஏன்டா இப்படி செய்யறேன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஏண்டா?
நான் அவன் வாயில
டேய், நீதான் வாழ வாழ பூ வச்சுட்டா, பூ வச்சுட்ட,
வாயில வச்சா
பூ வச்சுட்ட.
அவரை தவறாக பேசக்கூடாது. கொடிய சாபத்துக்கு ஆளாகி விடுவாய். இதே இடத்தில் உன்னை கெட்ட நாயாக போக சாபத்தை கொடுத்து விடுவார்.
என்ன நாயா நம்மளால மாத்தி
கெட்ட நாயாக போக என்றது சாபத்தை கொடுக்க
நம்மளால தகுந்த மாத்தி சாபத்தை கொடுக்காத கொடுக்க ஒரு கடாயாவது
கொடுத்த கொடுத்த. நாங்க உன்னை தண்டித்த போது மலர்ந்த செத்தாமரை போன்றிருக்க முகமானது வாடி வழியிருக்க காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது சுவாமி.
என்ன காரணம்?
இதை யாருக்கு சொல்லலாமா? சொல்ல கூடாது என்று நீண்ட நாட்களாக மன வருத்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. சுவாமி, எனது தாயார் வஸ்திரமானம் முடியல சுவாமி.
மனவருத்தமா? உண்மைதான்.
அனைவரும் ஆண்டு முடித்து விட்டார்கள். காரணம் யார்? அந்த ஒட்டை தேவன் கோமான தாண்டி தாய் கொடுத்த சக்தி
அனைவரும் வந்து மறுத்து விட்டான் அவன்.
அவனை அழிப்பதற்கு
இந்த வர எனக்கு ஒரு வழி கிடைக்கவில்லையே.
அந்த முருகனை அழிக்க வேண்டும்.
கலக்கமே வேண்டாம். உடைய நாயாதிகள் சிங்கமுகன், தாண்டிகாசூரன், வாயுகோபன் இப்படிப்பட்டவர்கள்.
கொடியிலே என்பது எப்படியா பையனா?
அப்படி உடைய தாயாதிகள் அழித்தவரே அந்த முருகன் தாய் கொண்ட சக்திவேலால் அழித்து விட்டார். அந்த முருகனுக்காக பயந்து கலந்து பதுங்கி வாழ்ந்து வருகிறார்.
அழிவிட பதுங்கி கொண்டு வாழ்ந்து வருகிறேன்.
அந்த முருகனை அழைக்க வேண்டும்.
அந்த பயமே உனக்கு தேவையில்லை.
என்ன என்ன என்ன
நாங்க அந்த மலர் கண்ண
பயமே தேவையில்லை.
உண்மைதான். ஏனென்றால் அந்த முருகனுக்கு தந்தையாக விளக்கூடிய அந்த முக்கள் படுத்த மரபை கோரி கைலாயம் சென்று பாவை கமண்டலம் கொண்டு தவம் இருக்க வேண்டும். தவம் இருந்து மரங்கள் பெற வேண்டும்.
வரங்களை வர வேண்டுமா?
உண்மைதான்.
எப்படிப்பட்டவன்?
சாகா மரம் ஏகா உடல் நம்மை விட்டு போகா செல்வம்.
காரண மகாமுனிவரே,
வேறு யாராவது வாங்க.
சாகாவரம் வேகா உணர் தங்களை விட்டு போகாத செல்வம்.
உண்மைதான்.
இப்பேற்பட்ட வரங்களை பெற்றவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கிறதா?
கிடையாது.
இதை விடுத்து எப்படிப்பட்டவன்?
அதனால் புதுமையான மரமாக இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? இந்த மண்ணிலே பரவி இருக்கக்கூடிய ஏழை கோடி மனிதர்களும் இந்திரஜாலும் கூடு விட்டு கூடுவார்கள். அப்படி ஏழரை கோடி மந்திரஜாலும் இந்திரஜாலும் கூடு விட்டு கூடுவார்கள்.
அமைதியா.
அனைத்து விதைகளையும் கோடி கற்பதி கோடி எடுத்தல் அனைத்து இப்படி வரமாக பெற்றுவிட்டால் அந்த முருகனை யாராலும் அழிக்க முடியாது.
கோடி எடுத்த
ஐயா, நீங்கள் உரைத்த வண்ணம் இப்பொழுது இமயமலைத்தார்.
ஆமா.
புறப்படுகிறேன்.
கிராமத்தை பாருங்கள்.
கிடையாது. தெரியுமா? எந்த ஒரு ஆடவர் பிறந்தாலும் அறிவற்ற விலகி நிற்கக்கூடாது.
கேவலம் பெண்களை பற்றி கவனம் கிடையாது.
கவலையே கிடையாது.
புறப்படுகிற பொழுது
தேவர்களை விடமாட்டேன். பிடிக்க போகிறேன், விடமாட்டேன் அவர்களை.
நான் கடைசி வார்த்தை நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பேச முடியாது. நம்ம என்ன இது போறோமே.
ஒன்னா நம்பர் மூணு போட்டி யாருன்னா நீ ஒரு ஆள் தான்.
எதுக்கு எதுக்கு சொல்லு.
மூணு ஓட்டி யாருன்னா நீ ஒரு ஆள்.
நல்லத சொன்னா இந்த உலகத்துல யாரா கேட்கணும்?
ஏய், அந்த ஆள் எவனா பவுடர் போட்டு வந்து உன்னை பட்டு கிடப்பான்.
யாரு கேட்கறது?
இதுக்கு ஒரு பவுடர் ஒண்ணு போட்டாங்க எனக்கு.
போட்டாச்சா?
நான் இன்னும் போ
ஏய் பாடுறாங்க ஏட்டா டேய் அர்த்தத்தை அர்த்தம் பண்ற.
அந்த
ஏய் உனக்கு என்ன பாட தெரியுமா? நல்லதை சொன்னா யாரா உலகத்துல கேட்கறாங்க?
உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
சொல்லு, தெரியுதா? சொல்லு.
முக்காலத்தை உணர்ந்தவர்.
காலத்தை உணர்ந்தவர், நிகழ்காலம் கடந்த காலம் வருவ அனைத்தையும் தெரிந்தவர்.
ஆமாங்க. உங்களால சின்ன ஒரு கேள்வி கேட்கறேன்.
கேள்வி கேட்க போற, தெரிஞ்சா பதில் சொல்ல போற.
என்னன்னா செருப்படா போடுறேன். இதான் எல்லாம் தெரியும்.
ஏண்டா அனைவருக்குமே அனைத்துமே தெரிந்து விடாது. தெரியாதது இந்த உலகத்திலே நிறைய இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
கேட்டா கேட்ட கேள்விக்கு தெரிஞ்சா சொல்ல போறேன்.
முக்காலத்தை உணர்ந்தவர் என்று இருக்கிறார்.
போட்டடா.
ரெண்டு கையில்லாதவர்,
இரண்டு கைகள் இல்லாதவன்
நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
ஏண்டா, இரண்டு கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மாடு எப்படி சுடுவான்?
கேள்வி கேட்கறது நானா?
நாலு கால் இல்லாத மாடு எப்படி ஓடும்?
கேள்வி கேட்கறது நானா நீயா?
நீ தான் கேட்கிற, நான் தான் சொல்றேன்.
பதில் யார் சொல்லணும்? நீங்க என்ன கேள்வி கேட்கறது?
கேட்டுப்பாரு.
ரெண்டு கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
சுட்டுட்டான்.
அதை ரெண்டு கண்ணு இல்லாதவன் பார்த்திருந்தான்.
கண்ணு இல்லாதவன் பார்த்திருந்தான்.
கண்ணு இல்லாதவன் பார்த்திருந்து காதே கேட்காத செவடனாட போய் சொல்றான்.
அவனுக்கு எப்படி கேட்கும் சொல்லு.
என்ன எனக்கு
இல்ல நாளை யோசனை செய்ய.
செவட ஊமையான போய் சொல்லி ஊமை ஊரை கூட்டி வாயில பஞ்சாயத்துல போய் ஊமை வரும்.
ஊரை கூட்டி
என்ன உளரும்?
என்ன உலகம் கேட்டா, இரண்டே கையில்லாதவன் எப்படி சுடுவான்? நாலு காலில்லாத மாடு எப்படி ஓடும்? அதை கண்ணில்லாதவன் எப்படி பார்ப்பான்? காது கேட்காதவன் எப்படி சொல்லுவான்?
சரி சரி, இந்த கேள்வி வேணாம், இது கஷ்டமான கேள்வி.
ஊமை எப்படி வாய் பேசும்?
அடுத்தது இலக்கிய கேள்வி.
இலக்கிய கேள்வி
யாருக்குன்னா தெரிஞ்சா கூட எழுந்து வந்து சொல்லலாம்.
சொல்லு.
1000 ரூபாய் கொடுத்துருவாங்க. ஒரு அண்ணா ஒரு தம்பி.
அண்ணன் தம்பிகள்
அண்ணனுக்கு திருமணம் ஆகுது.
முடிந்து விட்டது.
ஒரு ஆண்டு காலம் உருண்டு ஓடிவிட்டது.
ஒன்றோடு விட்டது.
திருமணம் செய்த பிறகு அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாத யாருக்குங்க?
உடல்நிலை சரியில்லை அண்ணனுக்கு.
உனக்கு எப்படி தெரியும்?
நீதானே சொல்ற.
அதான் கேக்குறேன். நான் கொஞ்சமா தெரியாம பாக்குறேன். உடனே அண்ணியானவர் ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறான்.
அனைவரும் ஆசைப்படுவது உண்மைதானே?
மச்சனை கூட்டு போறான். அந்த ஊர்ல ரெண்டு குளம், ஒரு குளத்துல நிறைய தாமரை ஒண்ணு கூட நல்லா இல்லை.
தாமரை பூ நல்ல
இன்னொரு குளத்துல அழகான தாமரை
தாமரை மலர் மலர்ந்திருக்கின்றது.
அழகாக மலர்ந்திருக்கிறது. அந்த மகாராணி அங்கே அந்த தாமரை பூ மீது ஆசைப்படுறாங்க. மச்சனை பறிப்பதற்காக போறோம். ஆழம் அதிகமா இருந்து பறிக்க முடியலன்னு வந்துடுறான்.
வந்ததா
ஆசைப்பட்ட மலரை பறிக்க முடியல.
படிக்க முடியலையே.
அதனால மகாராணியை இறங்கி பறிக்க போறாங்க. போன பிறகு குளத்துல இறங்கி தவறி விழுந்துடுறாங்க.
தாமரை விழுந்ததா?
உயிருக்கு போராடுறாங்க.
பாவம்.
செத்துட்டா யார் பெருமாள் வரும்?
நம்மளே வரும்.
உன் மேலையா வரும்?
தப்பிதான் வரும்.
அந்த தம்பி மேல வரும். அதனால காப்பாத்தணும்னு போறோம். குளத்துல இறங்குறோம்.
இறங்குறான்.
உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், என்னை நீ காப்பாத்தணும்னா பொண்ண கைப்படாத இடத்தை புடிச்சு அதை தூக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அண்ணி சொல்றாங்க, காப்பாற்ற வேண்டும் என்றால்
அவன் கைப்படாத இடத்தை புடிச்சு தூக்கி காப்பாத்திட்டான்.
தூக்கி காப்பாத்திட்டான்.
அவன் எந்த இடத்தை புடிச்சு தூக்கிட்டான்?
இந்த முக்காலத்தை உணர்வு எனக்கு நீ கேட்ட கேள்விக்கு பதிலே தெரியல.
ஒரு கணவன் மனைவி, கணவன் கைப்படாத இடம் எந்த இடம்?
ஆமாட்டா ஏண்டா இது அந்த விஷயமாச்சடா.
அந்த விஷயம்
இருந்தாலும் இந்த காப்பாத்திட்டான்.
அவன் காப்பாத்திட்டான். அவன் எந்த இடத்தை புடிச்சு தூக்கியிருப்பான்?
ஏண்டா இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல.
எந்த இடத்தை புடிச்சு தூக்கியிருப்பான்?
தெரியலடா, தெரிய வேண்டும் என்றால் ஆடி மாதம் மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை
இது தெரியணும் என்றால் ஆடி மாதம் மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை பக்கத்துல அரிசி கவுண்டர் பாருங்க, அங்க வந்தா சொல்றேன்.
ஆமா. அந்த மக்கள் பிறந்த மரங்களை கோரி கருதவர் செய்ய போகின்றார். மரங்களை பெற்றுவிட்டால் தேவருக்கு தான் ஆபத்து. இப்போதே செல்ல வேண்டும். பொருளக தலைவர் தேவரை சந்திக்க வேண்டும். நமோ.